வணக்கம் அன்பு நண்பர்களே. வழக்கமாவே எல்லாருமே நம்ம ஒரு விஷயத்துல ரொம்பவே அப்செட் ஆகுறதுன்னா மினிமம் பேலன்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லி பேங்க் காசை புடிச்சிட்டாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்துலதான். ரொம்ப அவசரமா எங்கேயாவது போயிட்டு இருப்போம், அக்கௌண்ட்ல 1000 ரூபா இருக்கு எடுத்துடலாம் அப்படின்னு போனா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா அதுல 100 ரூபா 150 ரூபா புடிச்சிருப்பாங்க, அதை நம்ம பார்த்திருப்போம். 500 ரூபா தாள் தான் ஏடிஎம்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஏடிஎம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். ஆனா நம்ம அக்கௌண்ட்ல நம்மளும் ஒரு 500 ரூபாய்க்கு மேலேயே இருக்கும் அப்படின்னு போய் எடுக்க போவோம். ஆனா அங்க மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா ஆல்ரெடி நம்ம இருந்து ஒரு 40 ரூபா 50 ரூபா புடிச்சு 430 ரூபா தான் பேலன்ஸ் இருக்குன்னு வந்து நிற்கும். இதெல்லாம் நமக்கு ரொம்பவே மன உளைச்சல் ஆக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. இந்நிலையில தான் இந்த மினிமம் பேலன்ஸ் விஷயம் தொடர்பா RBI மிக முக்கியமான ரெண்டு அப்டேட்டுகளை கொடுத்திருக்காங்க. இந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு, ஒரு கெட்ட விஷயமும் இருக்கு. எதை நான் முதல்ல சொல்றது அப்படின்னு ஒரு சோப்பு விளம்பரத்துல வர்ற மாதிரி இப்ப நான் முதல்ல நல்லதை சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த RBI கொடுத்திருக்கக்கூடிய இந்த இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது இந்த அறிவிப்பு வரக்கூடிய ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, 2 ஆண்டுகளுக்கு மேல ஒரு அக்கௌண்ட் இயங்காமலே இருந்துச்சுன்னா, அதை அவர் பரிவர்த்தனை செய்யாமலே இருந்தாருன்னா மினிமம் பேலன்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லி அவருக்கு எந்த விதமான அபராதமும் விதிக்க கூடாது. அந்த கணக்கை செயலற்ற கணக்கு, அதாவது ஒரு ஆக்டிவ்ல இல்லாத கணக்கு அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, செயலற்ற கணக்கை நான் மறுபடியும் செயல்படுத்தணும்னா நேர்ல பேங்க்ல போய் எழுதி கொடுக்கணும், ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கணும். அதுக்கும் எந்த விதமான அபராதமும் விதிக்க கூடாது. அவர் செயலற்ற கணக்கு அறிவிக்கப்பட்ட பின்பு அவர் எவ்வளவு நாளும் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாம இருந்தாலும் அதுக்கு எந்த விதமான அபராதமும் விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இதுல மிக முக்கியமான அப்டேட்டுகள் இன்னும் சில அப்டேட்டுகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் நம்ம சொல்லுவோம். அந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுகளுக்கும் இதே நடைமுறை பொருந்தும். ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் யாருக்கெல்லாம் தொடங்கியிருப்பாங்கன்னா, பெரும்பாலும் சேலரி அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஊதியம் அதன் வழியா அந்த அக்கௌண்ட் வழியா வர்ற எல்லாருக்குமே ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கும் இந்த நடைமுறை பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம RBI கொடுக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான அப்டேட்ல என்னன்னா, உங்க கணக்கு இப்போ ஒரு செயலற்ற கணக்கு அப்படின்னு அறிவிக்கிறதுனா நீங்க நீண்ட காலமா அந்த 2 ஆண்டுகளுக்கு மேல அதுல எந்த பரிவர்த்தனையும் செய்யாத கணக்கை தான் செயலற்ற கணக்கு அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த அக்கௌண்ட்டை நீங்க கல்வி உதவித்தொகை பெறதுக்காகவோ அல்லது அரசினுடைய ஏதாவது ஒரு சலுகையை திட்டங்களை பெறதுக்காகவோ தொடங்கியிருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த செயலற்ற கணக்குங்கிற ஆப்ஷன் கிடையாது. அது எப்பவுமே ஆக்டிவ்ல தான் இருக்கும். அது எப்பவுமே ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய கணக்கா தான் கணக்கில் கொள்ளப்படும். அப்படிதான் கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல உங்க அக்கௌண்ட் ஒரு செயலற்ற கணக்காக நீங்க நீண்ட காலமா பயன்படுத்தாம இருந்து 2 ஆண்டுகள்ல அது செயலற்ற கணக்குன்னு அறிவிக்கப்பட்டு அதற்கு பின்பு உங்க மினிமம் பேலன்ஸ் எதுவும் பிடிக்கம் செய்யப்படாத காலத்துல உங்களோட செயலற்ற கணக்கு பத்தின அறிவிப்பை உங்களுக்கு வங்கி தரப்புல இருந்து கட்டாயமா கொடுக்கணும் அப்படின்னு RBI சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு நீங்க பேங்க்ல கொடுத்துருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு எந்த போன் நம்பரை கொடுத்துருக்கீங்களோ அந்த போன் எண்ணுக்கு முதல்ல ஒரு SMS வரும். அது நிலை ஒன்று. அடுத்தது உங்க வீட்டுக்கு கடிதம் வரும். இது எதுக்குமே சரியில்லைன்னா உங்களை பேங்க்ல யாராவது ஒருவர் அறிமுகப்படுத்தியிருப்பார்ல, அந்த அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய நபருக்கு போன் போட்டு நீங்க இருக்கீங்களா இல்லையா, அந்த நபர் ஏன் அக்கௌண்ட் யூஸ் பண்ணலன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் நல்ல விஷயம் தாங்க, ரொம்ப நல்ல விஷயம் தான் பண்ணிருக்காங்க RBI. நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா நீங்க இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல விஷயம் சொல்றேன், ஒரு கெட்ட விஷயம் சொல்றேன், நீங்க அது என்ன கெட்ட விஷயம் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு இப்ப புரியுது. வேற ஒண்ணும் இல்ல, இந்த மினிமம் பேலன்ஸ் ரூல்ஸ் புதுசா வகுத்திருக்கிறது எல்லாமே ஒரு அருமையான வார்த்தை இதுல முதல்ல சொன்னேன். 2 ஆண்டுகளுக்கு மேல ஒரு அக்கௌண்ட் செயல்படாம இருக்கிற போது அது செயல்படாத கணக்குன்னு அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போன்றுதான் இதற்கும் பொருந்தும். அதாவது உங்க அக்கௌண்ட் 2 வருஷம் நீங்க செயல்படுத்தாம இருக்கிற போது, அதாவது உங்க அக்கௌண்ட்ல பணமும் வந்திருக்க கூடாது, நீங்களும் பணம் அனுப்பியிருக்க கூடாது, நீங்களும் ATM use பண்ணிருக்க கூடாது, அந்த அக்கௌண்ட் இருக்கிறதே நீங்க மறந்துருக்கணும். அப்படி கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகள் யூஸ் பண்ணாமலே இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் மினிமம் பேலன்ஸ் ஜீரோல இருந்தாலும் அபராதம் போட மாட்டாங்களாம். 2 வருஷத்துக்கு மேல நீங்க எத்தனை ஆண்டுகள் வேணாலும் ஜீரோ பேலன்ஸ்ல, அதாவது பேலன்ஸ் இல்லாமலே நீங்க வச்சிருக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அந்த பஞ்சு முட்டை, அந்த பருத்தி மூட்டை பருத்தி குடோன்ல இருந்திருக்கலாம், பஞ்சு மூட்டை பஞ்சு குடோன்ல இருந்திருக்கலாம்னு கலகலப்பு படத்துல சொல்ற வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. RBI இப்படிதாங்க ரூல்ஸ் போட்டிருக்காங்க, என்னைக்குங்க இவங்க எல்லாம் மக்களை பத்தி சிந்திச்சாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கும் புரியுது. இதை நீங்க சரியான முன்னெடுப்பு தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எதிர்மறை கருத்துக்கள் இருந்தா அதையும் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.